குழந்தைக்கு சேலை தொட்டு வைக்க வேண்டும், தாய்மாமனை வரச் சொல்லுங்கள் என்று தொடங்கி குழந்தைக்கு பிறந்த முடி குலதெய்வம் கோவிலில் எடுக்கும் போது மடியில் வைத்து முடி எடுக்க வேண்டும், தாய்மாமனை வரச் சொல்லுங்கள். குழந்தைக்கு முதன் முதல் சோறு ஊட்ட வேண்டும், தாய்மாமன் மடியில் வைத்துதான் ஊட்ட வேண்டும், வரச் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு காது குத்தும் போது மாமன்களின் மடியில் குழந்தைகளை அமர வையுங்கள், காது குத்த நேரமாகிறது. குழந்தைக்கு கருகுமணி கல்யாணம் செய்ய வேண்டும், மாமனிடம் சொல்லுங்கள். குழந்தை பெரியவளாக ஆகிவிட்டால் மாமன் வீட்டிற்கு முதலில் சொல்லுங்கள். தாலி கட்ட நேரம் வந்துவிட்டது, மாலை எடுத்துக் கொடுக்க மாமனை வரச் சொல்லுங்கள். இப்படி இன்னும் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் தாய்மாமனை வரச் சொல்லுங்கள் என்னும் சொல்லை தமிழர்களாகிய நாம் அனைவரும் கேட்டிருப்போம். தமிழர்களின் வீட்டு விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் தாய்மாமன் என்கிற வார்த்தை அங்கு நிச்சயம் எங்கு திரும்பினாலும் ஒலிக்கும். தமிழர்களின் உறவு முறையில் தாய்மாமன் உறவுதான் மிகவும் உயர்வானது என்று சொல்ல முடியும். தாயும் தந்தையும் என்பது உயிரையும் உடலையும் தந்த உறவு ஆகும். எனவே அதை உறவு என்ற நிலைக்கு மேலாக பார்க்கலாம். அப்படி வைத்துவிட்டு உறவு என்று பார்த்தால் தாய்மாமன் உறவுதான் முதல் நிலையை பெறும். அதனால் தான் தமிழர்கள் ஒரு குழந்தை பிறப்பது முதல் அந்த குழந்தையின் எல்லா விஷயங்களுக்கும் தாய்மாமனுக்கே முதல் உரிமை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். தாய்மாமன் என்பவன் மற்றொரு தாய் என்று சொல்லலாம். தாயும் ஆனவன் என்பதால் தான் அவன் தாய்மாமன் என்று அழைக்கப்படுகிறான். அதாவது அந்த குழந்தைக்கு அவன் மாமன் மட்டுமல்ல, அவன் ஒரு தாயும் கூடத்தான் என்பதாகும் அதன் பொருள். தனது சகோதரி வயிற்றில் சுமக்க தொடங்கியதிலிருந்தே அவன் தனது மனதில் சுமக்க தொடங்கிடுவான் தன்னுடைய மருமக பிள்ளையை. ஏழாம் மாதம் எப்போது வரும் என்று தனது சகோதரியின் வளைகாப்பு நிகழ்வு நாளுக்கான எதிர்பார்த்திருப்பு அவனுக்கு மட்டுமே தெரியும். வளைகாப்பிற்கு பிறகு அவள் தாய் வீட்டில் தங்கும்போது அவன் தனது சகோதரிக்கு ஒரு தாயாகவே மாறிவிட்டிருப்பான். எவ்வளவு முரடனாக இருந்தாலும் அவள் குழந்தை பெறும் வரை அவள் மீது அதிக கவனம் செலுத்துவது அவனாகத்தான் இருக்கும். அந்த காலத்தில் தன் சகோதரியின் சிறு அசைவு கூட பெரிய அளவில் அவனது கவனத்தை பெறும். காரணம், பெண்கள் சமாச்சாரங்கள் எதுவும் அவனுக்கு தெரியாது என்பதுதான். அவனது தாய்க்கு தெரியும் நிறைமாத கர்ப்பிணி பெருமூச்சு விடுவது சாதாரண நிகழ்வு என்று. ஆனால் அவனுக்கு அது பெரிய விஷயமாக தோன்றிடும். குழந்தை பிறந்ததும் பல நேரங்களில் தாயும் தந்தையும் கூட பிறந்த குழந்தை ஆனா பெண்ணா என்ற எதிர்பார்ப்பில் இருந்திருப்பார்கள். ஆனால் எந்த குழந்தை பிறந்தாலும் அதில் சமமான அளவில் மகிழ்ச்சி அடையும் ஒரே உறவு தாய்மாமன் தான். அதுவரை கருவறையில் குழந்தைக்கு உணவு கொடுத்தது தாய் என்றால் வெளி உலகத்திற்கு வந்தவுடன் குழந்தைக்கு முதல் உணவு கொடுப்பது தாய்மாமன் தான். ஆம், தாய்மாமன் சேலை தொட்டு வைத்த பின்புதான் மற்ற எந்த உணவும். தாய்மாமன் கொண்டு வரும் சங்கில் தான் குழந்தைக்கு பாலூட்டுவார்கள். அப்படி ஒரு குழந்தை மண்ணுலகில் பிறந்தவுடன் முதலில் சுவைப்பது தாய்மாமன் தொட்டு வைக்கும் சேனை. முதன் முதலில் உடுத்துவது தாய்மாமன் வாங்கி வந்த உடை. முதலில் அணிவது தாய்மாமன் வாங்கி வந்த அரைஞான் மற்றும் ஆபரணங்கள். குழந்தையை பெயர் சொல்லி முதலில் அழைப்பது தாய்மாமன் தான். அப்படி உறவுகளில் அனைவருக்கும் பிடித்தமான உறவு எது என்றால் உடனே சொல்வார்கள் தாய்மாமன் என்று. உறவுகளில் ஆகச் சிறந்தது தாய்மாமன் உறவு. மற்ற எல்லா உறவுகளுக்கும் அக்கா, தங்கை, தம்பி, அண்ணன், சிற்றப்பா, பெரியப்பா என்று ஏதோ ஒரு பெயர் வைத்த நம் முன்னோர்கள் அந்த மாமன் என்னும் உறவோடு மட்டும் தாயை சேர்த்தது காரணம் இல்லாமலா? தங்கைக்கு தகப்பனாய், அவள் பெறும் குழந்தைக்கு உற்ற பாதுகாவலனாய், நண்பனாய் அந்த குழந்தை கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுத்து அதன் முகத்தில் அதிக மகிழ்ச்சியை பார்ப்பது தாய்மாமன் தான். இன்றும் மாமா வருகிறார் என்றால் குழந்தையின் சந்தோஷத்தை சொல்லி மாளாது என்பதுதான் உண்மை. தன் சகோதரியின் குழந்தைகளை தன் குழந்தைகளை விட மேலாக கவனிப்பான். அக்குழந்தைகளின் ஒவ்வொரு நல்லதுக்கும் தாய்மாமனே முக்கியம் என்று தமிழர் பண்பாடு சொல்கிறது. சில பகுதிகளில் சகோதரியின் மகள் இயற்கை குறைபாடுகளோடு பிறந்திருந்தால் தாய்மாமனுக்கு தான் அவளை கட்டி வைப்பார்கள். அப்படித்தான் சகோதரியின் மகளை திருமணம் செய்து கொள்ளும் முறை தோன்றியது. நீங்கள் சகோதரியின் மகளை திருமணம் செய்து கொள்கிறீர்கள் என்று வியாக்கியானம் பேசும் பன்னாடைகளுக்கு தெரியாது அதன்பின் உள்ள மாபெரும் தியாகத்தின் பொருள். இந்த முறை சகோதரியின் மகளுக்கு வரதட்சணை போன்ற மேலும் பல சிரமங்களில் இருந்தும் பாதுகாப்பு அளிக்கும் விதமாகவே தோன்றியுள்ளது. அதுவே தாய்மாமன் அதிகம் வயதுடையவர் என்றால் மாமனின் மகனுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். அப்படி தாய்மாமன் உறவென்பது தியாகத்தின் உருவம். தாய்மாமன் உறவென்பது ஒரு ஆழமான உறவு. தொப்புள் கொடி உறவு தாயினுடையது என்றால் தொட்டில் கொடி உறவு தாய்மாமனுடையது. இப்போதெல்லாம் இரும்பு தொட்டில், மரத்தொட்டில், ஸ்பிரிங் தொட்டில் என பல விதத்தில் வந்துவிட்டன. சில வீடுகளில் தொட்டில்களே கூட கட்டுவது இல்லை. முன்பெல்லாம் வெள்ளை கயிறு, பல வண்ணங்களுடன் கூடிய தொட்டில் கம்பு, வெள்ளை வேட்டியில் கட்டப்படும் தொட்டில்கள் தான் அதிகம் இருக்கும். அதை நிறைய இடங்களில் இப்போதும் காண முடியும். இந்த தொட்டிலில் இருந்துதான் குழந்தைக்கும் தாய்மாமனுக்கும் இடையேயான பந்தம் தொடங்குகிறது. சகோதரிக்கு பிறக்கும் குழந்தைக்கு குழந்தையின் தாய்மாமன் தொட்டில் எடுத்து கொடுக்க வேண்டும் என்பதை தொன்று தொட்டு தமிழர்கள் கடைபிடித்து வந்துள்ளனர். இதை ஒரு சம்பிரதாயமாக இல்லாமல் உறவை பலப்படுத்த தமிழர்கள் ஏற்படுத்திய யுக்தி என்றே சொல்லலாம். குழந்தைக்கு தாய்மாமன் தொட்டில் கட்டுவதற்கு வேட்டி, தொட்டில் கம்பு, தொட்டில் கட்டும் கயிறு, வெள்ளிச்சங்கு முதல் குழந்தைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வருவார். தாய்மாமன் வாங்கி கொடுக்கும் வேட்டியில் தான் முதல் தொட்டில் கட்டப்படும். தற்போதும் பல கிராமங்களில் இது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தாய்மாமன் தொட்டில் கட்டும் வரை குழந்தைக்கு வேறு தொட்டில் கட்ட மாட்டார்கள். தனக்கும் தனது சகோதரிக்கும் இடையிலான அன்பையும் மரியாதையையும் உறவையும் அவளுக்கு பிறந்த குழந்தை மீதும் எக்காலத்திற்கும் கொண்டிருப்பான் தாய்மாமன். ஒரு தொட்டிலில் உருவாகும் இந்த பந்தம் காலம் காலத்திற்கும் நீடிக்க வேண்டும் என்பதே குடும்பத்தினர் அனைவரின் விருப்பமாக இருக்கும். குடும்ப உறவுகள் விலகி விடாமல் காலங்காலமாக தொடர வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்கள் இது போன்ற சில சம்பிரதாயங்களை வகுத்துள்ளார்கள் என்றுதான் கருத தோன்றுகிறது. ஆனால் பரபரப்பான இந்த உலகத்தில் இந்த தொட்டில் பந்தம் எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கும் என்று தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் எத்தனை பேருக்கு தெரியும் என்றே தெரியவில்லை. தரணிக்கே அறிவை சொல்லிக் கொடுத்த தமிழினத்து மக்கள் தரணியில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் தமிழர் பண்பாடு விளங்க தமிழ் பாரம்பரியத்தை தவறாமல் தொடருங்கள். அதை உங்கள் சந்ததிக்கு சொல்லிக் கொடுங்கள். அது உங்களுடைய உறவுகளை பலப்படுத்துவதோடு உங்களின் பிள்ளைகளுக்கும் அந்த உறவுகளும் அதன் மூலமான உணர்வுகளும் தொடர்ந்து கிடைக்க உதவும். ஏனென்றால் எதிர்காலத்தில் எல்லோராலும் எளிதில் பெற முடியாத ஒரே விஷயம் மற்றவர்களின் அன்பை பெறுவதும் சுமூகமான உறவை பேணுவதுமாகத்தான் இருக்கும். உறவை பலப்படுத்துங்கள், தமிழ் உணர்வை மேம்படுத்துங்கள்.